கஸ்டமர் இது வந்து 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டுமே 100% இருக்கு வண்டி. 1984 மாடல் இது. ஒரிஜினல் ஜப்பான். அங்கே மேனுஃபேக்சர் ஆகி இங்கே வந்தது, காரா இங்கே வந்தது. இது எல்லாமே ஒரிஜினாலிட்டியா இருக்கு. எஃப்சி 29 வரை கரண்ட்ல இருக்கு. வண்டி குட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாருங்க. இந்த வண்டி பாருங்க, 1986 மாடலு. வண்டி 100% இருக்கும். 29 எஃப்சி இருக்கு. லைஃப் டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி 100% இருக்கும். வண்டி ஓட்டுனீங்கன்னா அந்த ஃபீல், அந்த ஒரு யமாகா ஓட்டின ஃபீல் இந்த வண்டியில இருக்கும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். 100% இருக்கும். கம்மி பட்ஜெட்ல உங்களுக்கு 7 சீட்டில் இருக்கு. 3.25 ரூபா சொல்றாங்க. லோன் ப்ரொஃபைல் பாதிக்கு பாதி கொடுத்துருவாங்க. கஸ்டமர் 1 லேக் கேட்கறாரு. ஓட்டி கத்துக்கிட்டாரு. 1 லேக் கேட்கறாரு. வணக்கம், என் பேர் சேகருங்க. என் ஆஃபீஸ் பேர் Adhisri car consulting. Vintage vehicle நிறைய பேர் இப்போ லேட்டஸ்ட்டாக விரும்பிட்டு இருக்காங்க. 1984 மாடல் இது. ஒரிஜினல் ஜப்பான். அங்கே மேனுஃபேக்சர் ஆகி இங்கே வந்தது, காரா இங்கே வந்தது. இது எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கு. எஃப்சி 29 வரை கரண்ட்ல இருக்கு. வண்டி குட் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாருங்க, ஓட்டி ட்ரெஸ் பாருங்க. வண்டி 100% இருக்கும். இந்த வண்டி பாருங்க, 1986 மாடலு. வண்டி 100% இருக்கும். 29 எஃப்சி இருக்கு. லைஃப் டேக்ஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி 100% இருக்கும். வண்டி ஓட்டுனீங்கன்னா அந்த ஃபீல், அந்த ஒரு யமாகா ஓட்டின ஃபீல் இந்த வண்டியில இருக்கும். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். 100% இருக்கும். 2008 மாடலுங்க, 3 ஓனர். இந்த வண்டி கஸ்டமர் வண்டி. ஒரு 1.25 ரூபா சொல்றாரு, பேசிக்கலாம். Alto K10 2017, single owner, 95,000 ஓடி இருக்கு. ஒரே ஓனர் தான், ஆட்டோமேட்டிக் வண்டி 100% இருக்கும். இந்த வண்டி வந்து 3,80,000 கேட்கறாங்க. லோன் நாங்கள் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு பேங்க் லோன் எல்லாம் வெளியில போனாலும் போட்டுக்கலாம். அந்த ப்ரொஃபஷனல் இருக்கு. ஸ்விஃப்ட்டுங்க, VDI model, 2010 model, 2 owner. FC 30 வரையும் எஃப்சி இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்கு. வண்டி நல்ல கண்டிஷன் இருக்கு. இப்பதான் பண்ணாங்க, நல்ல கண்டிஷன் இருக்கு. 3.25 ரூபா கேட்கறாங்க. குட் கண்டிஷன், லோக்கல் நம்பர் உங்களுக்கு ஈரோடு நம்பர். வாங்க, நான் இப்போ நெகோசியேட் பண்ணி பேஸ் பண்ணி தரேன் உங்களுக்கு. லோனும் போட்டுக்கலாம். ஒரு 2 லேக் வரையும் லோன் வாங்கிக்கலாம் அது வண்டிக்கு. 2012 மாடல் வண்டி நல்ல கண்டிஷன்ல இருக்கு. ஏர்பேக் ஏபிஎஸ் வந்துடும். இந்த வண்டியோட ரேட்டு வந்து 7,60,000 சொல்றாங்க. அனுசரிச்சு பேசி பண்ணி கொடுத்துருவாங்க. இது கோ பிளஸ்ங்க, 7 சீட்ரு. ஒரு லோ பட்ஜெட்ல யாராவது கேட்டாங்களா, இந்த 7 சீட்ரு நம்ம இது பண்ணலாம். 3.25 தான் சொல்றாங்க. அலாய் வீலு எல்லாமே இருக்கு. வண்டி 100% இருக்கும். ரெண்டு வீட்டை பவர் விண்டோ வந்துடும். ஏசி எல்லாமே இருக்கு. 3.25 ரூபா சொல்றாங்க. லோன் ப்ரொஃபைல் பாதிக்கு பாதி கொடுத்துருவாங்க. வேணுங்கிற சொல்லுங்க, பேசிக்கலாம். கம்மி பட்ஜெட்ல உங்களுக்கு 7 சீட்டில் இருக்கு. மைக்ரோ நிசானுங்க, டீசல் வண்டி, 2018 model, single owner, airbag ஏபிஎஸ்ல வந்துடும். இந்த வண்டியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5 லேக்ஸ் கேட்குறாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி 100% இருக்கும். அலாய் வீல், 4 டயர் புது டயர் இருக்கு. வாங்க, நேரில் வாங்க, பேசி பண்ணிக்கலாம் கஸ்டமர்கிட்டே. சிங்கிள் ஓனர். இப்போ பாருங்க, 2004 மாடலு, எஃப்சி இல்லை. கஸ்டமர் 1 லேக் கேட்குறாரு. ஓட்டி கற்றுக்கிட்டாரு. 1 லேக் கேட்குறாரு. நீங்கள் வாங்க, நேரில் வந்து பேசி பண்ணி தரேன் உங்களுக்கு. ஒரு 90,000 80,000 கூட பேசி பண்ணி தரேன் உங்களுக்கு. இருக்கிற கண்டிஷன் அப்படியே எடுத்துக்கணும், அவ்வளோதாங்க. வேகனார் 2013ங்க, 3 ஓனர், 1 20 சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி நல்லா இருக்கும். VXI model. வண்டி 100% சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இந்த வண்டியோட வந்து 2.75 கேட்குறாங்க. அனுசரிச்சு பேசி பண்ணி தராங்க. ஆதிஸ்ரீ கார்ஸுங்க, பள்ளிப்பாளையம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா உங்களுக்கு பள்ளிப்பாளையத்தில் புது பாலம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் ஏறி இறங்கும் போதே லெஃப்ட் சைடில் இருக்கும். நியர்பை நயரா பெட்ரோல் பங்கு ஆப்போசிட் ஆதிஸ்ரீ கார்ஸ்ன்னு இருக்குது. இங்கே வாங்க, உங்களுக்கு லோன் வந்து நம்ம முக்கால்வாசி ரெடி பண்ணி தரலாம். நல்லா இருக்கு வண்டியை, வெஹிக்கிள் செக் பண்ணியே எடுத்துக்கலாம். மெக்கானிக் கூட்டு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. மற்றதோட கம்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கார்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான வெரைட்டிஸில் இருக்குது. வாங்க, நல்ல முறையாக பண்ணித்தரேன். பாருங்க, ரெண்டு நம்ம ஸ்பெஷலிஸ்ட்டே பாருங்க, ரெண்டு ஆதிஸ்ரீ காரில் ரெண்டு வின்டேஜ் வண்டி. இது 84, 1984, 1986, ரெண்டுமே பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 29 ரெண்டுமே எஃப்சியில் இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். கஸ்டமர் இது வந்து 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க, இது 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரெண்டுமே 100% இருக்கு வண்டி. இது வின்டேஜ் வெஹிக்கிளுங்க. இதுக்கு வந்து லோன் ஆகாது, ஏன்னா லோன் தரமாட்டாங்க. ரெண்டுமே 100% இருக்கும். வாங்குறவன் ஐடியா மட்டும் கால் பண்ணுங்க. அந்த அளவுக்கு வண்டி வந்து குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது, அப்படி இருக்கும் வண்டி. வண்டி 100க்கு 100 இருக்கும்.